Hi friends, welcome to seastar official. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன பதிவு அப்படின்னா, NFDF அப்படிங்கிற தேசிய மீனவர் தொழில் சான்றிதழ், அது எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான சர்டிஃபிகேட் நம்ம எப்படி வாங்குறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். NFDP அப்படின்ற தேசிய மீனவர் தொழில் சான்றிதழ் அப்படின்ற ஒரு சான்றிதழை வந்து இப்போ எல்லா மீனவர்களும் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சான்றிதழை வந்து எப்படி நம்ம மொபைல்லையே அப்லோட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றத மட்டும்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச் பாக்ஸில் NFDP அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இப்போ சர்ச் பண்ணால் நெக்ஸ்ட்டு பேஜுக்குள்ளே போகும். அதில் NFDP அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே ஒரு காலம் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் அது அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன் NFDP அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் அது அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் apply as an individual, apply as an organisation அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அதாவது இண்டிவிஜுவல்னால் தனிநபர் தொழில் தொழில், ஆர்கனைசேஷன்னா கூட்டு தொழில். இதில் வந்து உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கிறீங்க. எனக்கு வந்து இண்டிவிஜுவல், அதனால் நான் இண்டிவிஜுவல் கொடுக்குறேன். இப்போ அதுக்கு அடுத்த பேஜில் இண்டிவிஜுவல் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும். அதில் என்டர் மொபைல் நம்பர், அதாவது ஆதாரில் நீங்கள் கொடுத்துருக்குற லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணணும். அது கீழே கேப்சா கொடுத்துருக்கோம். கேப்சாவை என்ட்ரி பண்ணி சென்ட் OTP கொடுங்க. சென்ட் OTP கொடுத்தோன்னே அடுத்த பேஜுக்குள்ளே என்டர் ஆதார் நம்பர்னு கேட்கும். அதில் என்டர் ஆதாரை என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழேயே OTP finger பிரிண்ட்டுன்னு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அதில் OTPயை என்ட்ரு பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வேலிடேட் ஆதார் கொடுங்க.
அடுத்த பேஜில் என்டர் ஓடிபின்னு கேட்கும். அதில் ஓடிபியை என்ட்ரு பண்ணி வேலிடேட் ஆதார் கொடுங்க. இப்போ அடுத்த பேஜில் உங்கள் ஃபோட்டோவோட பர்சனல் டீட்டெயில்ஸ்னு ஒன்று வரும். அதில் வந்து உங்களுடைய mobile number, Aadhaar number, name, gender, date of birth, father name இப்படி எல்லாமே கொடுத்துருக்கும். அது கீழே சோசியல் கேட்டகரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதில் வந்து நீங்கள் என்ன கேட்டகரியோ அதை கிளிக் பண்ணுங்கள். அது கீழே மேரிடியல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் எஸ்ஆ நோவான்னு பார்த்து அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. அது கீழே குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனோ அந்த குவாலிஃபிகேஷன் அதில் என்ட்ரு பண்ணுங்கள். ஆனுவல் இன்கம் கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கான ஆனுவல் இன்கம் என்னமோ அதை என்ட்ரி பண்ணுங்கள். அது கீழே are you a டிவாங்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் எஸ்ஆ நோவான்றதை கிளிக் பண்ணி கீழே சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் அட்ரஸ் பேஜ் அது. உங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுங்கள். அது கரெக்டாக இருக்குதா அப்படின்றது செக் பண்ணுங்கள். அது ஆதாரில் உள்ள அட்ரஸ் தான் அதில் வந்திருக்கும். கீழே வந்து கரண்ட் அட்ரஸ் தனியாக இருக்கும். பாஸ் தர கரண்ட் அட்ரஸ் இருக்கும். கரண்ட் அட்ரஸ்னால் உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் இப்போ என்னவோ அதை கொடுக்கறனா கொடுங்க. இல்லை ரெண்டு அட்ரஸுமே சேம்னா சேம் பாக்ஸை கிளிக் பண்ணுங்க, சேவ் நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ அடுத்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பேஜுக்குள்ளே போய் பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் அந்த டீட்டெயில்ஸில் ஆக்குபேஷன் இருக்கும். ஆக்குபேஷன்னா என்ன தொழில், நீங்கள் இப்போ என்ன தொழில் பண்ணுறீங்களோ அதை அதில் கிளிக் பண்ணுங்கள். அது கீழே மேஜர் ஏரியா ஆஃப் ஆப்ரேஷன், அதாவது நீங்கள் எந்த ஏரியாவில் தொழில் பண்ணுறீங்க அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதில் என்ன ஏரியாவில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை கிளிக் பண்ணி என்ட்ரி பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ பேங்க் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகுது அடுத்த பேஜில். அந்த பேங்க் டீட்டெயில்ஸில் அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் கேட்டிருக்கும். அதில் வந்து உங்களுடைய பேங்க்கில் உங்களுடைய நேம் எப்படி இருக்கோ பேங்க் புக்கில் அந்த நேம் அதில் என்ட்ரி பண்ணணும். அதுக்கு கீழே bank account number, re enter bank account நம்பர்னு ரெண்டு கேட்டிருக்கோம். அதில் வந்து அக்கௌண்ட் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே ஐஎஃப்எஸ்சி கோடு கேட்டிருக்கோம். உங்கள் புக்லேயே ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கும். அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு அதில் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வெரிஃபைன்னு சொல்லிட்டு என்ட்ரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க்கு அக்கௌண்ட் நம்பர் வெரிஃபை ஆகி அது சரிதானா, IFSC code, account number, address எல்லாமே கரெக்டு தானான்னு செக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு கீழே டிக்ளரேஷன் பாக்ஸ் கேட்கும். அதில் டிக்ளரேஷன் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் செல்ஃப் டிக்ளரேஷனுக்கு அந்த பாக்ஸை கிளிக் பண்ணி கீழே கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு கீழே அடுத்த பேஜில் டவுன்லோடு சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டு இப்படி தான் பிரிண்ட் ஆகி வரும், டவுன்லோட் ஆகி வரும். அந்த சர்டிஃபிகேட்டு எடுத்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க ஃப்ரெண்ட். இப்படி தான் வந்து இந்த தேசிய மீனவர் தொழில் சான்றிதழை நம்ம அப்ளை பண்ணி சான்றிதழ் பெற முடியும்.
இந்த சான்றிதழ் எடுக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருந்தால் அதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கான ரிப்ளையை நான் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.